Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி டீல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Muthazhagu சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ரெஜினா அவங்கக்கிட்ட காசு வாங்குறதுக்காக சேகர் அவங்க வந்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து ரெஜினா காசு போய் கொடுக்குறத அவங்க வீட்டில், Muthazhagu வீட்டில் இருக்கிற ஒரு லேடி பார்த்துட்டாங்க. அதாவது அந்த லேடியோட குழந்தை வந்து அஞ்சலி கிட்ட கொடுத்த குழந்தை அப்படிங்கிறது தெரிய வர மாதிரி இப்போ காமிச்சிருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இதை பார்த்தோன்னே வந்து Muthazhagu போய் கேட்குறாங்க, இந்த குழந்தை வந்து அஞ்சலி குழந்தை தானே, எங்கே டெலிவரி ஆனது அப்படின்னு கேட்டோன்னே, இவங்க எங்கே தத்து கொடுத்தாங்களோ அதே ஹாஸ்பிட்டல் சொன்னோடனே உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ் டாக்டர் பேர் பிரியா. பிரியா கிட்ட போய் கேட்குறாங்க, அஞ்சலிக்கு பிரச்சனை பார்த்தது நீ தானே, நீங்கள் அப்படின்னா என் குழந்தை தானே அஞ்சலி குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோன்னே இவங்க செம்ம சாக்காயிட்டாங்க. அவங்களும் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க போல். அதுக்கப்புறம் வந்து Muthazhagu வீட்லேயே வந்து என்ன கேட்டு அந்த குழந்தைகிட்ட பார்த்துட்டு என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி நீ என் குழந்தையாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நார்மலாக பேசுகிற மாதிரி குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா Muthazhagu பின்னாடி நிற்கிறாங்க. அவங்க பேசுகிறத கேட்டிருப்பாங்களா இல்லை கேட்கலையான்னு தெரியல. ஆனால் சாக்கான மாதிரி ரெண்டு பேர் ட்விஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.